ஹாய், ஹலோ, வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது எந்த இடம்னா, பூர்விகாவுக்கு போகிறோங்க. பூர்விகாவுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஃபோன் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம ஃபோன் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். ஃபோன் மாடல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. சரி, அவங்க வாங்க கூட அப்படின்னு சொன்னதுனால சரின்னு நம்மளும் போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து ஆட்டோவில் தானே வரணும். ஆட்டோவில் வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கே போயிட்டு பஸ்ஸு ஏறி நம்ம அஸ்தம்பட்டி பூர்விகா இருக்கு இல்லையா, அங்கே தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்து உள்ளே போயிட்டு பார்த்தோம். ஓஃபோ மாடல் பார்த்தோம். அது ஒன்றும் பிடிக்கல. அப்புறம் வந்து விவோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவோ தான் பார்த்துருக்கோம். ஃபோன் நான் காட்டியிருப்பேன் பாருங்க, அந்த ஃபோன் தான் எடுத்திருக்கோம். டோட்டலாக வந்து ஃபோனோட ரேட்டு வந்து 16,500, 16,500 வந்து ஃபோனோட ரேட்டு. நாம் ரெடி காசுலாம் இல்லைங்க, நம்ம இஎம்ஐ தான் போட்டோம். 3 டியூ முன்னாடியே கட்டணும், டாக்குமெண்ட் சார்ஜ் இதெல்லாம் சேர்த்தி பண்ணிவிட்டு மீதி வந்து 7 மாதத்துக்கு டியூ போட்டாச்சு. என்னோடய சிஸ்டருக்கு தான் அந்த ஃபோனு. டாக்குமெண்ட் சார்ஜெல்லாம் 1650, அப்புறம் 3 டியூவு, அது சேர்த்தி டோட்டலாக 6670 ரூபா வந்து நம்ம கொடுத்துட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்தாச்சு. 7 மாதம் டியூ கட்டணும். நல்லாயிருக்கு. ஓஃபோ மாடல் தான் எடுத்திருக்கேன். ஓஃபோ மாடல் பார்த்தோம், அந்த டிசைன் வந்து ஒன்றும் அவங்களுக்கு பிடிக்கல. விவோ தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அது ஏன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, நான் அதிலே எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லவும் அப்புறம் அதில் தான் எடுத்தாங்க. என்னோடய சிஸ்டருக்கு தான் அந்த ஃபோனு. என்னோடய ஆத்துக்கார் வந்து வேலைக்கு போயிட்டாரு, அதனால் அவரால் வர முடியல. அப்புறம் நீங்கள் வாங்கன்னு சொல்லவும் அப்புறம் நானும் அவங்களும் போய் தான் எடுத்துகிட்டு வந்தேங்க. நல்லாயிருக்கு ஃபோன் வந்து நல்லாயிருக்கு. இஎம்ஐ போட்டாச்சு. அது 7 மாதம் கட்டி முடித்தா தான் அது நம்மளோட ஃபோனு. அது வரலும் அது கடைக்காரங்க ஃபோனு தான். சரி, நாம் ஒரு சமூக சேவை பண்ணுறோம் அப்படின்னா அவன் வீடியோ எடுத்து போடணும் இல்லையா, அதனால் நம்ம வந்து வீடியோ எடுத்தாச்சு. ஃபோன் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே வர வழியில் ட்ரீட் கேட்டிருந்தேன். அப்புறம் அப்படியே வந்து லட்சுமி ஸ்வீட் போயிட்டு நம்ம வந்து ட்ரீட் கொடுத்தாங்க. நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டோம். ஹோட்டலில் லட்சுமி ஸ்வீட்டில் போயிட்டு நம்ம பப்ஸு சாப்பிட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீம் கேக் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் வந்து அப்படியே ஹோட்டல் கூப்பிட்டு வந்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு அது லைவில் அது நான் வந்து சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் நம்ம சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு ஆட்டோ ஏறி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு தான் நான் பாருங்க அந்த ஃபோன் வந்து ஓப்பன் பண்ணி காட்டியிருப்போம் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், சரியா? சரிங்க, ஓகே. ஃபோன் வந்து ஃபோனோட நேமும் அதில் சொல்லியிருப்பேன். விவோ அது எனக்கு மறந்துருச்சு, நான் அதில் சொல்லியிருப்பேன் பாருங்க. அந்த ஃபோன் தான் எடுத்திருக்கேன். ஓகே, அது நல்லாயிருக்குமா என்னன்னு எனக்கு தெரிலைங்க. நீங்கள் மறக்காமல் அது நல்லாயிருக்குன்னா சொல்லுங்கள், சரியா? சரிங்க, இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay friends, bye, tata.